கையை வச்சு அடிக்கிற பாரு. அவன் கொண்டை பாரு, எத்தனை பேர்த்த கூப்பிடுவா தெரியுமா?
இல்ல அன்னைக்கு நாடகம் பாக்குறாங்க.
அநியாயம்.
இப்ப நம்ம அடிக்கிறோம், ஒதுக்கிறோம், சிரிக்கிறாங்க, திட்டுறாங்க.
ஆமா
பொண்ணு ஓடி போச்சு.
ஆமா
இருந்தாலும் ஒன்னேட்டம் வயசானவங்க என்ன சொன்னாங்க, ஆனா எல்லாம் உலகத்துல நடக்காத நடந்து போச்சு, வேற ஜாதி முறையா போகுது, எல்லாம் நம்மளுக்குள்ள தானே, ஏதோ கொடுக்க வேண்டிய சிறுவரிசை கூட்டு வந்து நம்ம வீட்டுல கூட்டு
ஆ ரைட். கோடான கோடி. ஆமா ஆமா ஆ கொடுத்தேன்.
உனக்கேண்டா பெரிதனம்,
வந்து ஆய்க்கு போற முறைமைன்னு இருக்கு இல்லையா, அது போல செய்யுங்கன்னு சொன்னாங்க.
ஆ இருக்கு. இது நியாயம்.
முதல் தடவை கறி போசினாங்க.
ஆமா ஆமா ஆ
இருந்தாலும் போய் போகுது, இது ஒரு சந்தோஷமா இருக்கு. எல்லாம் ஓடி போன பொண்ணு கிராண்டா பண்றாங்க பாரு.
பின்னாடி தான் இருக்கு.
உண்மைதான்.
அது போல சொந்த பந்தெல்லாம் கூட்டிட்டு வந்து Tata Ace lorry car travels எடுத்துட்டு போய் இவ்வளவு சொந்த பந்தத்தை கூட்டிட்டு போனோமா.
ஆமா ஆ
அட எங்களுக்கு மரியாதை கொடுக்கல, வந்தவங்களை வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஏதாவது ஏ கேள்வி
இல்ல மரியாதை, ஒரு மரியாதை.
என் பூஜை அம்மா ஒருத்தன் மூத்தோட போல நினைக்கலாம்பா.
அது போல ஒரு வார்த்தை பேசுறியா ஆம்பளை என்ன
இல்ல.
அம்மா நான்
ஆமா
இரு
அறியாத தனத்தினா என் அன்னையாரே, அம்மா என் அன்னையாரே, நான் தெரியாமல் குற்றம் செய்தேன் மாதாவே. அம்மா அன்னைக்கு எனக்கு வந்து நம்ம செய்யறமே இது தப்புன்னு தோணல.
ஆமா
இரு, இவ்வளவு நாள் நம்ம வீட்டுல படிச்சேன், இருந்தேன், வாழ்ந்தேன், பெத்தவங்க சின்ன வயசுல இருந்து படிச்சு வளர்க்க இவ்வளவு உயரமா வளர்த்தாங்களே, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க தெரியுமா தெரியும்.
இது நியாயம்.
ஆனா ஆம்பளை பிடிச்சிட்டு போகும்போது உனக்கு அறியாததானே தெரியாதானே தெரியல, பிடிச்சிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆமா
திரும்ப அப்பா வந்து கூப்பிடும் போது உனக்கு மூளை வேலை செய்யல.
இல்ல
இப்ப ஆம்பளையா சாவ போறான், தாலி அறுக்க போற மாதிரி என்ன பண்றதுன்னு வந்து விற்கிறேன்.
நியாயம்.
அவன் சாவட்டும், நீ கம்முன்னு இரு.
ஆமா ஆ
நம்ம கிளர்க்கு இருக்கிறாங்களே மணிமேகலை, அவங்க அந்த அக்கா ஆம்பளையா, அவங்களுக்கு ரெண்டாம் தாரமா கூட நான் கட்டி வைப்பான்.
ஆமா ஆ
அவர் மெட்ராஸ்ல போய் அவரு அந்த அக்கா பால் வாங்குதா, நீ என்ன பண்ற, அந்த ரோட்ல கூழ் கடை வச்சுட்டு நீ உட்காரு, நீ பாட்டு சம்பாரிடி.
ஆ ஆ ஆ பாரு எவ்வளவு நான் நியாயம் சொல்றது பாரு.
உலகத்துல முந்தன சோறு முகம் உழைஞ்சா பிந்தன சோறு.
பீ சோறு பீ உண்மைதாம்மா.
உலகத்துல ஒரு பொண்ணுக்கு ஒரு புருஷன் தான்மா. விதியால் வந்தாலும் மதியால் வெல்லலாம் என்ற பழமொழி.
ஆ இருக்கு, யாராலும் முடியாது.
வெந்தவர்கள் யாராகிலும் உண்டா? அயனாகிய பெருமை என் தலையில் இப்படித்தான் நடக்கணும்னு எழுதிட்டான்.
இதேதான் இதேதான்.
ஆனா என் தாலியா இருக்கணும்னு
என்ன மதி உந்தனுக்கு இந்த வார்த்தை பேச வந்தீர், என்ன மதி உந்தனுக்கு இந்த வார்த்தை பேச வந்தீர்.
என்ன மதி உங்களுக்கு
அடிக்கிறத பாரு.
உடனே விடுறி.
போய் செத்து போயிரு சக்காத்தி முகத்துல முக்கணும். நீ செத்து போயிட்ட, நாங்க தாலி அறுத்துட்டோம்.
ஆமா கல்யாணம் நீ இன்னும் பிள்ளை பார்த்துக்க.
ஒரு பொண்ணு பண்ணா அந்த உலகமே பண்ணும்.
உலகத்துல எந்த ஒரு பெத்த தாயும் எவ்வளவு தப்பு பண்ணாலும்
ஆமா
ரத்தன் வாழ்க,
கண்டிப்பா.
ஐயோ என்ன என்ன அமைதியா
ஒழிக.
தக்கன் வாழ்க, தாட்சாயணி தாலி அறுக்க,
இருக்குது. இது யாரு பாட்டு வாத்தியாராட்டு இருக்குது?
ஈசன் ஒழிக,
எங்க அப்புறம் யாகத்தை நிறுத்திட்டீங்க போங்க.
ஈசன் ஒழிக.
நல்லா போடுங்க. ஏய், என்ன சொல்றேன்?
ஈசன்
நீங்க நினைச்சா என் கழுத்துல தாலி இருக்கும்.
ஏ விரவு பத்திரியா சொல்லுங்க, விரவு கொண்டாந்து தராங்க பாருங்க.
நீங்க நினைக்கலன்னா நீங்க எப்படி நினைச்சு மரளி யாகத்தை செய்யறீங்களோ அப்படி என் தாலியா
ஆமா
அவன் சாப்பிட்டுண்டி, நான் தாலி அறுக்காதே வேற இடத்துல பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இருக்கும்.
தந்தத்தை பாரு,
நிஜமாதாம்மா.
வேணாம்,
தந்தரம் பாரு, என்ன ஐஸ்வர்யா பாரு.
என் வாழ்க்கை
ஆகாத வார்த்தை பேசுறீ, சக்கால பாவி. ஆகாத வார்த்தை பேசுறீ, பேசுறீ.
ஆகாத வார்த்தை பேசுறீ,
அடி, ஆகாத வார்த்தை பேச அறிவிலையோ உங்களுக்கு?
ஆகாத வார்த்தை பேச அறிவியால் உந்தனுக்கு
செல்லடி, எட்ட செல்லடி.
போடு. ஏ பாவாடை கட்டி போறான்
பாவாடை சாமி,
ஒழுங்கு மரியாதையா எங்கேயாவது உன் கறியில் நல்ல ரத்தம் பண்ணி ஓடுது, சாக்க தண்ணி ஓடுது, அப்படியே போலாம். அந்த பக்கம் ஒரு டேங்க் இருக்குது, அங்க கூட தூக்கு மாட்டி சாவலாம். இப்படியே போனா அந்த மெயின் ரோட்ல கீழே மாட்டு பார்த்துனா விட்டு ஏத்து போவான். ஏன்டி உன் கறி நல்ல கறி அடி. நான் எப்படிலாம் உன்னை பெத்து வளர்த்து ஒரே ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுன்னு ஓட்டை பள்ளமாக்கி பள்ளத்தை மோடாக்கி சின்னதை பெருசாக்கி முதுகு குத்த தண்ணி வவுத்து குத்தி பல்லால் நெல்லு பொறிச்சு இவளுக்கு இம்மா நகையை சேர்த்து வச்சிருந்தேனே,
எப்ப
எல்லாம் உனக்கு தானே.
யாரு அப்படியே அம்மா சப்பாடு போடுறா பாரு அவ அவளுக்கு.
நாளைக்கு காலையில இவன் குளிக்கிறது கூட மாட்டாளாட்டு. போடி அடி போடி சக்காலத்தோட மேலா தொடப்பட்டாளே போடி. சக்காலத்தோ மயரே அறுப்பேரோடி மயரே அறுப்பேரோடி
கொலகார பாவிடா, கொலகார பாவி.
உணமாக்கி போட்டுருவான்.
இது தர்மம் தானா?
பார்த்து பாவாடையில பட்டு விடு.
ஏன் கேட்டு பாரு.
இந்த கையால் பலதாரிக்க உன்னாருக்கு
சிறுவயது.
நான் சீர்குலைந்து நிற்கணுமா?
ஆமா, எந்த அளவுக்கு வளர்த்துறோம் அந்த அளவுக்கு நான் போனமாக்குவேன்.
நான் தாலியா இருக்குன்னு ஆசைப்படுறியே, நான் சீரழியணுமாம்மா?
அது அடுக்காத வார்த்தையை பேசுறாய்.
போடு அவ
ஆகிட்டு வர பிரிச்சு பாடுறது அம்மா அடிக்கிறடி போ.
போயிடுறேன்.
ஆனா எங்க போனாலும் எங்க அப்பா
தக்கன் ஒழிக, தக்கன் வாழ்க, தாட்சாயணி தாலியா
நல்ல சங்கி படம் கறியா இருக்க மாட்டேங்குது.
தக்கன் வாழ்க,
ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்து ஒரு நார் குடும்பத்துல வாக்கப்பட்டுக்கிறோமே. நம்ம அண்ணன் தம்பிக்கு சொந்த பந்தம் கெட்ட பேர் ஒரு தெரியும்.
தக்கன் வாழ்க,
ஓக்கிட்ட பையன் மாலை பொட்ட பையன் மாலை.
ஈசன் ஒழிய.
சரி, எங்க அப்பா காலில் வந்து விழுந்தேன், முடியாது.
தேங்காய் கொடுக்கறதுன்னா
ஏதோ சொல்லண்டி வாய் திறந்து.
இந்த மரண யாகத்துல எல்லாம் தெரிஞ்ச எங்க அண்ணன் மாலாகிய கண்ணன் தலைமை தாங்குறார்.
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா,
நான் எப்படி
ஆ
ஜென்மம் எடுத்தேன். ஆமா ஆமா, வேமா காய் அடிக்கிற பத்தியா?
அந்த சண்டாளனும் அந்த மரண யாகத்தை இயக்க வந்திருக்கிறார்.
ஆ உண்மை.
ஒரு வார்த்தை அவரையாவது கேட்டுப்பார்.
ஆ பாரு, ஒரு வார்த்தை கேட்டு.
யாரு என்ன பேசுறோன்னு அங்கதானே உட்காந்துருக்கிற, எப்படிதான் பேசுவாங்க பாரு. பேசுங்க.
ஆதிமாயனே ஆதிமாயனே இது அடுக்கு மோதம் அண்ணா உங்களுக்கு, இது அடுக்கு மோதம் அண்ணா உங்களுக்கு. இந்த அகில உலகமே பிறக்காம பிறந்தே ரெண்டாவது சாட்சியாய் நான் அவதாரம் செய்தே பெண்பிறப்புகளை எல்லாம் உற்பத்தி செய்தே. நான் எப்படி பிறந்தேன், எப்படி இருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா?
மாலை வாயுறா பாரு.
அந்த மாயாவாரே எந்த அண்ணா
மாயவனே
மங்கை முகம் கொஞ்சம் பாருமண்ணா, இந்த மங்கை முகம் கொஞ்சம்.
நல்லவனுக்கு தீர்ப்பு சொல்லுவாங்க.
ஆமா,
இது போல நாடுவாடிக்கெல்லாம் யார் வந்து பதில் சொல்லுவாங்க?
நீதான் நாடுவாடி.
எஸ் அக்காலத்தி
பரவாயில்லை, அவரும் என் முகத்துல விழிக்கப்படாது, என் தாலி அறுக்கணும்னு அவரும் ஆசைப்படுறாரு.
ஆமா, அதேதான்.
பரவாயில்லை, இனிமேல் நான் ஏன் வாழணும்?
ஏதோ ஆண்டவன் செயல்.
நாங்க யாரும் பேச மாட்டோம். தக்கனுடைய வாய்ப்பூட்டு சட்டம்.
அருமை.
இனிமேல் நான் ஏன் உயிரோடு இருக்கணும்?
தேவையில்லையம்மா,
உலகத்துல சொல்லுவாங்க,
உண்மைதான்.
பொட்டோட பூவோட செத்துட்டாப்பா அந்த புள்ள, அந்த புள்ளைக்கு புண்ணியம் உண்டு அப்படிம்பாங்க.
ஆமா, ஆ கரை புராணமே சொல்லுது, சிவபுராணம்.
பொட்டோட பூவோட சாவரவங்களுக்கு புண்ணியம் இல்லை.
ஆமா,
தான் புருஷனை முன்ன அனுப்பி பின்னால போறவங்களுக்கு தான் புண்ணியம் உண்டு.
பாவம் பாவம்.
என்னடி மோனி எனக்கு பிறந்த புது கதையை சொல்றவ?
ஏன்னா ஒரு வயசானவங்களா இருந்தாலும் கணவன் மனைவி தாய்க்கு பின் தாரம்.
கண்டிப்பா. ஆமா, அதேதான்.
அது எப்படின்னா ரொம்ப வயசான காலத்துல தான் அது.
ஆமா, ஆ உண்மைதான்.
தாய்க்கு பின் தாரம்னா ஒரு பிள்ளைய தாய் எவ்வளவு பாச உணர்வா சின்ன பிள்ளையிலிருந்து வளர்க்குறாங்களோ அதே மாதிரி வயசான பிறகு அந்த புருஷனை பாதுகாப்பாத்துறது தான் பொண்டாட்டி தான்.
ஆதாரம் உண்மை. அதேதான். ஆமா ஆமா, கண்டிப்பா.
நீ எத்தனை ஆம்பளை புள்ள இருக்கட்டும், எத்தனை பெட்ட பொட்டை புள்ள இருக்கட்டும், எந்த பேர புள்ள இருக்கட்டும், யாரும்
ஆ அதேதான். ஆமா
ஆமா, திண்ணையில அடிச்சுட்டு உட்காந்துருப்பான், நாத்து அடிச்சுக்கிட்டு கிடக்குது.
எதுவும்.
எனக்கா ஏன்னா நல்லா இருக்கும், எங்க சொந்த பந்தம் வந்து நாலு நாள் தங்குவாங்க.
ஆனா அந்த பொண்டாட்டி
ஆமா
மூத்திர நாத்து அடிச்சுட்டு கிடக்குது வீட்டுல.
மட்டும்தான்
ஆமா,
ரொம்ப வயசானவங்களா இருந்தாலும், ஏய்யா உனக்கு உடம்பு சரியில்லையா, எங்க போனேன், வேற வேலைக்கு சாப்பிடல அப்படின்னு அந்த புருஷனை கேட்கக்கூடிய உரிமை அந்த பொண்டாட்டிக்கு தான்.
உண்மைதான். ஆமா, உண்மைதாம்மா. கண்டிப்பா.
அப்படி கேட்டா அந்த மாதிரி ஒரு ஊர்ல புருஷனை விட்டுட்டு பொண்டாட்டி செத்துட்டா
ஆமா ஆமா,
ஆ
அவர் கண்ணீர் புகை சிந்தி கதறி அழுவாராம்.
காலத்துக்கும் அழுவான் சாவர வரைக்கும்
என்னன்னு அந்த மவராசி வேலை வேலைக்கு எனக்கு பார்த்து வகுத்துக்கு தண்ணி கொடுத்தா
விட்டுட்டு போயிட்டான். ஆமா ஆமா,
என்ன இப்படி அந்த ராசா விட்டுட்டு போட்டா, இன்னைக்கு இந்த வகுத்து தண்ணிக்கு நான் வனவாசப்படுறேன்.
பாவம் பாவம்.
அந்த கேள்வி சத்தம் அந்த கேபை அன்னைக்கு சாவான தெரியல. இவன் வேற நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு சோறு போட்டு வைக்க மாட்டல.
அப்படி
எங்க தான் அடக்குவேன் அவளை அடக்க.
அந்த வயசானவர் கண்ணீர் புகை சிந்தி கதறி அழுதா தான் கட்டின பொண்டாட்டியை சேருமா அந்த பாவம்.
கண்டிப்பா அந்த பாவம் சொர்க்கம் போவாது.
ஆமா, அதனாலதான் புருஷனை முன்ன அனுப்பி பின்னால போனாதான் நமக்கு சுகம்.
கைலாயம் சுடுகாட்டில் அலையணும். புராணமே சொல்லுது.
அதே மாதிரி ஒருத்தருக்கு சம்சாரம் போனா சகலமும் போச்சு.
உண்மைதான். போச்சு.
நீ அம்மா பணம் காசு வச்சிருந்த எத்தனை புள்ள இருக்கட்டும், கட்டின பொண்டாட்டிக்கு நிகராகாது.
ஆனா நூறு கோடி தான் வச்சிருக்கணுமே. ஆகாது.
அதே மாதிரி ஆம்பளை செத்து பொம்பளை இருந்தா விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும்.
ஆமா,
ஆமா, அவளுக்கு ஒரு ஏரி வேலைக்கு போயாவது பணம் மாசம் மாசம் வாங்குவாளுவ.
நீ இந்த மாதிரி வாங்கி போய் சாவல சாவடி
ஏன்னா போட்டு போட்டு சோறு போடுவாங்க. பொம்பளைக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை.
இருக்கு.
பெத்த புள்ளையோ பேர புள்ளையோ சோறு போடலனாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்து பார்ப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
எல்லா பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் போகணும், சரி போகட்டும், பத்து மணி ஆச்சு, அப்பயும் நமக்கு சோறு கூட்டு கொடுக்கலையே, நாம்பளா போயாவது ரவை அள்ளி போட்டு சாப்பிடுன்னா அள்ளி போட்டு சாப்பிடுவாங்க.
பிள்ளைங்க படிக்க போகுது. ஆமா
ஆ அவன் ஐஸ் கை வச்சுக்கிட்டு நேரத்தை மல்லிட்டு வச்சுக்கிட்டு வந்து கையை சாப்பாடுல கை விட்டுருவான், நாங்கள் விட்டுருவோம். போட்டு வந்து வச்சாதான் சாப்பிடணும். அப்படியா பையன் சாப்பிட்ட மிச்சம் சோறு இருக்குது, அது சாப்பிட்டு வந்து கையப்பட்டேன்.
அப்படி பொம்பளைங்க சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் பெத்த புள்ள நினைச்சாலும் கவனிக்கணும் தான்.
ஆமா
என் பிள்ளை என்னை கவனிக்கிறான்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தான் புருஷனை முன்ன அனுப்பி பின்னால போறவங்களுக்கு தான் புண்ணியம். ஆனா அவனை அனுப்புறதுக்கு தான் புண்ணியத்தை சேரல.
இது பாக்கி பண்ற பிளாஸ்டிக் எட்டு மணி வரைக்கும்.
தர்க்கன் வாழ்க, தர்க்கன் வாழ்க,
சிவபெருமான்
நற்கன் வாழ்க, நற்கன் வாழ்க, நற்கன் வாழ்க, நற்கன் வாழ்க,
தர்க்கன் வாழ்க, தர்க்கன் ஒழிய, தர்க்கன் ஒழிய,
தர்க்கன் வாழ்க,
தர்க்கன் வாழ்க.
சைலன்ஸ்.
நரகத்தை அனுபவிக்க போறேன்னா நான் பொட்டோட பூவோட இந்த மரண யாகத்துல மடிய போறேன்.
ஆமா, அதேதான்.
ஐயோ, நாளைக்கு பூரா பஸ் உளுந்து பண்ணி நிறுத்துவார் முடிய பூரா நின்று.
உனக்கு தான் நின்று வர பாத்துக்காரன் நெய்வேலி டவுன் பஸ் ஒண்ணு நல்லா.
அப்பா, கடைசி முறையாக கேட்கிறேன், மரண யாகத்தை நிறுத்த முடியுமா முடியாதா?
என்ன யாகத்தை நிறுத்த முடியாது, முடியாது,
நிறுத்த முடியாதா?
ஆமா
முடியாது.
டே பாவி சண்டாளா, டேய் ஈவிரக்கம் இல்லாதவனே, மண் அருமை தெரியாத மடையனே, ஒரு பெண்ணுடைய அருமை தெரியாத பித்தனே, டேய் என் புருஷனை சாவடிச்சு நான் பொண்ணா நாட்டுல வாழணுமா?
ஆமா, மடையன் எத்தான் உனக்கு தேவையில்லை.
கம்மஞ்சாதி என்று பெயர் எடுக்கணுமா?
ஆமா,
டேய், உன்னால் வளர்க்கப்பட்ட ஜடலம், உன்னால் வளர்க்கப்பட்ட உடம்பு, உன்னுடைய உப்பு உணவு இந்த உடம்புல இருக்குதுடா.
உண்மை
இனிமேல் இந்த உடம்பு எனக்கு தேவையில்லை.
இல்ல,
எப்பொழுது என் மன்னனை அழிப்பதற்காக மரண யாகம் ஏற்படுத்தினாயோ அந்த மரண யாகத்திலே என் ஜடலம் அழிய போகிறது.
உண்மை.
ஏய் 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 நீ சாப்பிட்டு நம்ம இப்ப நாடகத்துல பேசணும், இது கூட புரிஞ்சா புரியலையோ.
ஆமா,
இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஓடி போற ஆளுவ போய் பிடிச்சிட்டு வரோம், போலீஸ் ஸ்டேஷன்ல விடுறோம்.
நியாயம்
எங்க அப்பா அம்மா எல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு ஆம்பளை தான் முக்கியம். அம்மா போட்டதான் காசு சொல்ற ஆளுவ.
லட்சம் கணக்கில்.
அது போல தாண்டி உன் கேள்வி ஆக போகுது.
ஆமா, பண்ணி ஒண்ணி வாயு.
பரவாயில்ல, என் ஜடலம் அழிய போகிறது, உன் வம்சம் அழிய போகிறது, உன் வர்க்கம் எல்லாம் அழிய போகிறது.
ரைட் ரைட், அழியட்டும்.
ஒரு பொண்ணு ஐயோன்னா ஏழு கோத்திரத்தை கேட்கும்.
உண்மை.
நீ செய்யும் மரண யாகத்திலே உன் கண்ணு முன்னாலேயே
ஒன்னி பார்த்து நான் தக்காத்து தீர்த்துட்டு
ஆமா,
இந்த தாட்சாயினி ஜடலத்தை அழிக்கப் போகிறேன்.
போ. அந்த ஈஸ்வரனுடைய செயலாகட்டும், நாராயண அம்மனுடைய செயலாகட்டும்.
ம் ம்
நீ போ, நூறு ஆம்பளை கட்டியா
அம்மா, ஆகாயமும் ஒரு பெண்ணு தான் அம்மா, இந்த பூமியும் ஒரு பெண்ணு தான் அம்மா.
அம்மா. அம்மா,
அம்மா, மண்ணு மேல் பிறந்த பாவி நானும் ஒரு பெண்ணு தான். நீ உக்காந்துருக்கியே, நீ ஒரு பொண்ணு தானே, உன்னால தீர்ப்பு சொல்ல முடியாதும்மா.
ஆமா,
அதனால இந்த மரண யாகத்திலே என் ஜலதம் அழிய போகிறது.
போ.
அடி நான் உன்னை போல பெண்ணல்லவோ, அம்மா உன்னை போல
நல்லா ஏறி விடுங்க, நெய்ய நல்லா ஊத்துங்க.
பெண்ணல்லவோ, உன்னை போல அம்மா பெண்ணல்லவோ, அம்மா உத்தமியே என்னையே ஏற்றுக்கொள்ளும். உத்தமியே என்னையே ஏற்றுக்கொள்ளும். அம்மா கிணியே என் தாயாரே, அக்கினியே தாயாரே, அக்கினியே என் தாயாரே, அக்கினியே தாயாரே, இந்த அருவையாரை என்னை ஏற்றுக்கொள்ளும். அருவையாரை என்னை இந்த அருவையாரை.
ஆ போடுங்க.
தக்கன் வாழ்க,
தர்க்கன் வாழ்க, சாத்தாடி தாக்கன் வாழ்க, ஈசன் ஒழிக, தர்க்கன் வாழ்க, தார்க்க வாழ்க.
என்னமோ ஒரு பொட்டை பிள்ளை பார்த்தோம், அவ செத்து போயிட்டாளா, இனிமேல் நான் மாட்டு நிம்மதியா ரெண்டு பேரும் இருப்பாங்க போல. நம்மளுக்கு கெட்ட பேர் வாங்கி வச்சு நம்ம மூஞ்சில கறியை பூசுறால அந்த சவுத்தியாரு இறந்து போயிட்டார். இதுக்கப்புறம் அந்த சாண்டை கொடுத்தா சாப்பிடுறான் இருக்குது. நீங்க ஏகத்தை நிறுத்தாக்கி நடத்துங்க.
அதே பரமேஸ்வரா, உனக்காக இந்த மரண யோகம், உனக்காக இந்த மரண யோகம் நடந்தது.
என்னுடைய தாத்தாயாகப்பட்டவள் நான் போக வேண்டாம் என்று மறுக்கிற பொழுது எப்படியாவது யாகத்திற்கு வருகிறேன் என்று வேகமாக சென்றால் அவர்கள் யாகத்தை நிறுத்தாத முடியாத காரணத்தாலே அவள் அக்கிலே பிரவேசமாயிட்டாள்.
இருக்கிற பொழுது எந்த காணவில்லை.
ஆனால் இதை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால்
ஏ போடக்கூடாது அம்மே நச்சரியே. ஆ சரி சரி ஜானி, ஆ போய் ஜாயின்ட் வாங்கடா.
அப்படியானால் இதை பார்த்து வர வேண்டும் என்றால் மகன் விநாயகர் வேண்டும்.
அனுப்பணும்.
விநாயகா கூப்பிட விநாயகன
பார்த்து கூட்டுக்கிட்டு
யாரு வந்தாலும்
யாரு வந்தாலும் நிறுத்தாதீங்க, நெய்ய ஊத்திக்கிட்டே இருங்க.
நான் கந்தனுக்கு மூத்தவன் நானே.
அந்த மூத்த கடவுள்.
எப்படி
சேரன் ஜானிட்டு ஜானிக்கிட்டு அதை அழிச்சிட்டு வரான்னு சொல்லணும். முதிர் சேரன்
தச்சக பெருமானாகப்பட்டவன் ஈஸ்வர் வழிய வேண்டும், தச்சகன் வாழ வேண்டும். சப்த ரிஷிகளை கொண்டு வந்து முனிபகவனை கொண்டு வந்து பெருத்த யாகம் நடத்தினான். அந்த யாகத்தை நிறுத்த வர சொல்லி தாயாகப்பட்ட தாத்தாயினை சென்றால் எங்க போனான்னு தெரியல, போய்
சென்றால்
அவனை கூட்டிகிட்டு அவன் யாகத்தை அழிச்சிட்டு வரான்.
பார்த்துருவோம்.
அப்படியே ஆயிடும். ஆ சென்று பாரு. தந்தையார் உணர்ந்தபடி விநாயகன்
பெரிய பேரை வரான். அவள்
இரண்டார் தாத்தாகனியானவள் அனைவரே புஷ்பமாக எரிந்து விட்டான்.
இரண்டால் இருந்தால்
யாகத்தில் இருத்த சொல்லி முடியாது தாய் மகளாகி விநாயகர் அனுப்பியிருக்கின்றார்.
விநாயகர் அவன் ஒரு புண்டம் நீங்கிறவன் அந்த
அதனால்
கொழுக்கட்டை பொறி கடலை சுண்டல் அவனுக்கு
விநாயகர்.
அவனுக்கு என்ன பொருள்?
மலை போல கும்பிச்சுக்கிடா.
கொழுக்கட்டை, தேங்காய், மாவு இப்படி சொல்லக்கூடிய படசில் போடுங்க.
ம் ஆ ஆ ஆமா, இந்தா போடுறேன் பாரு.
அந்த அமர்த்து திங்கட்டும். போடுறா படசில்
போய் போய் கேட்டு
பையா உட்காந்து சாப்பிட்றான் பையா. எங்கடா வச்சிருந்தேன் என்ன போட்டா தின்னுட்டு உட்காந்து பாடா தின்னு நீ மாட்டு தின்னுட்டு.
அனுசூயோடு வைங்க. மாங்காய், தேங்காய், கொழுக்கட்டை வை.
அவள் பொறி
மகன் விநாயகன் சென்றான்.
முருகனை கூப்பிடுப்ப.
அவள் ஒரு கடை என்பதற்காக ஆசைப்பட்டு ஒரு பகவான் வந்தான்.
முருகனை வந்து விநாயகரை வந்துட்டாரு.
அவனால் பிரயோஜனம் கிடையாது. மகளாக இருக்கக்கூடிய முருகபெருமான் அழைத்தால் விளக்கம் புரியும். கூப்பிடா முருகனே,
அப்பா அம்மா ஐநாறு பாளையத்து முருகன்,
மகனே முருகா.
கீழ் குப்பு முருகா. எங்க வேலோட வராரா?
ஆலமுண்டெடுப்பால சண்முகம் மகனே முருகா,
அவன் வந்த வேகம் என்ன, அவன் வேகம்
உன் மயில் எங்க, உன் வேல் எங்க?
வந்து விடும் வந்து விடும்.
மயில போய் சாணி போட போயிருக்கோம்.
மயில் மேய போயிருக்குது, பாம்பு. அப்பா, எதற்காக என்னை அழைக்கிறீர்கள்?
ஏ
ஏய், உங்க அம்மா
தச்சகவரமானப்பட்டவன் எப்படியாவது வரையாகம் நடத்தி இந்த பரமன் அழிய வேண்டும், தன்னுடைய யாகம் வளர வேண்டும் என்பதற்காக பெருத்த யாகம் நடத்தினான்.
ஆ ஆ
உங்க அம்மா பொண்ணு
மகன் விநாயகனை அனுப்பினேன்.
ஆ ஆ
போனவன் ஆள காணோம். நீ வேகமாக சென்று
அம்மா
ஆ ஆ ஆ ஆ தன் தாயை அழைத்து வருகிறேன் தந்தையே.
என்ன சமாச்சாரம், என்ன நடந்தது, தாய் எங்கு சென்றால் அறிந்து வா. எப்படியாவது போயிட்டு வா.
என் தந்தை மொழி தன்னை கேட்டு என்ன கண்ட வேலை தத்தகாபுரியில் யாகம் தன்னை அளித்தேன்.
அல்லது தேவர்களே, இளைய மகனாகிய முருகனை அனுப்பினான்.
எல்லாம் சின்ன பையன்
எப்படி ஆகிய ஏகத்தில் அதோ பெண் ஆசை
அவன்
பொண்ணுங்கன்னா ரொம்ப ஆசை.
கொண்டவன் இளைய மகனாகிய மகனை அனுப்பியிருக்கிறான்.
அவன் பொம்பளை பைத்தியக்காரன். ஆமா,
பெண் ஆசை கொண்டவன். அதனால்
தாயோ
அழகான பொண்ணுங்களை அனுப்புவாங்க கூட.
நடுவில் விட்டு அடியா நாட்டிய பெண்களை அதோ
ஆ ஐயா
அவன் பெண்களை கண்டா போற வண்டியில் கூட குத்தி விடுவான். அந்த மாதிரி
முருகன் வருகிறான்.
ஆ
தேவடா பையன் அந்த முருகன்.
அவன் முன்பாகத்தானே உங்களை ஆடல் பாடலை அழைத்து
ஆ
ஏ
அவனை அமர்த்துங்கள்.
அப்படிங்களா? சரிங்க.
போடு.
எந்த உள்ளம் துள்ளி விளையாடுவது ஏனோ, கண்ணு கண்ணு ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதானோ, கண்ணு கண்ணு ஒன்றாய் கூடி பேசும் விந்தைதானோ.
ஏண்டா
ஏய், நீ உனக்கு அதுக்கும் பார்த்தா நீ பொசுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குடா.
ஏன் கேசவாடு, ஏன் கேசவாடு, அம்மாவாவது மயிராவது பொண்ணு கிடைச்சா போதும்.
ஓ, ஆ ஆ, அவ்வளோதான். ஏய், இதை தூக்கம் இல்லை இவனால.
ஐயோ,
மகன் விநாயகர் சென்றான்.
நீ இருந்தா போதும்.
அவள் படுகளுக்காக அவன் வந்தான். மகன் வேலவன் சென்றான்.
என்றான்.
பெண்ணாசைக்காக வழங்கினான்.
ஆமா ஆமா.
இவனால் நம்பி எதுவும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் நெற்றி வழி வேகமாகத்தானே வீரபத்திர பிறக்க செய்கிறான்.
உள்ள வெயிட் இறங்கிடுச்சு.
அதோ சீக்கிரம் கொண்டு வா.
நீர் பொருள் போச்சு.
வீரபத்ரன் பார். ஓய்.